ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஆண்டவருக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் வார்த்தைகள் நிகழ்வு மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாக இருக்கின்றீர்கள். இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை தியானித்தீர்களா? தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபித்தீர்களா? ஜெபியுங்கள், உங்கள் வாழ்க்கை ஜெயமாய் மாறும். ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். நீதிமொழிகளின் புத்தகம் 15ஆம் அதிகாரம் 22வது இறை வார்த்தை. வெற்றியடையும் திட்டமிட்டு செய்யும் காரியம், திட்டமிட்டு செய்யும் செயல்கள் ஒவ்வொன்றும் வெற்றியடையும். திட்டமிடணும், பிளான் பண்ணணும். ஏன் என்னுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி இல்லாமல் இருக்கிறது? என் சுய புத்தியிலே சாய்ந்திருக்கிற. இரண்டாவது, என்னுடைய மன விருப்பத்தின்படி நடக்கிற. இரண்டுமே தவறான காரியமாகும். நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெயம் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் வேதம் சொல்கிறது, குதிரை இத்தனை நாளுக்கு பழக்குவிக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயம் வர வேண்டும் என்று சொன்னால், வெற்றி வர வேண்டும் என்று சொன்னால், என்னுடைய காரியம் உயர்வு வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நானும் ஆண்டவருக்கு முன்னதாய் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆலோசனை கர்த்தர் கொடுக்கிறார். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் கண்களை வைத்து உனக்கு ஆலோசனை கொடுப்பேன் என்று சொன்னாரே. அந்த ஆலோசனை கொடுக்கிற தேவன் யோசனையில் பெரியவர், அவர் செயலில் மகத்துவமான தேவன். இந்த பிளான் அவர் கொடுத்திருந்தா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு காரியத்தை செய்யும்படியாக கொடுத்திருந்தா, ஆண்டவர்கிட்ட வந்து நின்னுங்க, ஆண்டவர் சமூகத்தில் வந்து நில்லுங்க. கர்த்தருக்கு முன்பதாக நிற்கும் பொழுது மோசே இடத்துல கர்த்தர் சொன்னார், எனக்கு முன்னதாய் வந்து நில், நான் உன்னோடு கூட பேச வேண்டும். அவருக்கு முன்னாக வரும்போது ஒவ்வொரு காரியத்தையும் திட்டமிடும் போது தெளிவான காரியத்தை செய்ய முடிகிறது. நல்லா கவனிங்க, திருடன் கூட அழகாக திட்டமிட்டு திருடிட்டு போயிடுறான். கரெக்டாக திருடுறான். ஒரு டாக்டர் வீட்டில் திருடும்படியாக வந்தவன் வெளியே இருந்து ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு போயிட்டானா. டாக்டர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாரு. 2 தினங்கள் கழித்து அந்த ஸ்கூட்டர் வீட்டுக்கு முன்னால் வந்துச்சு. அதில் ஒரு கடிதத்தை போட்டிருந்தான், ஒரு லெட்டரை. சார் மன்னிக்கணும், ஒருத்தர் காப்பாற்றுறக்காக உங்கள் வீட்டில் உள்ள ஸ்கூட்டரை திருடிட்டா, நான் திருடனும் அல்ல, திருடு தொழில் என்னுடைய தொழிலும் அல்ல, ஆகவே தயவாய் மன்னிங்கள், உங்கள் நேருக்கு நேராக பார்க்க சஞ்சலமாக இருந்தது. இதற்கு பரிகாரமாக உங்கள் வீட்டில் 4 டிக்கெட் வச்சுருக்கிறேன், படம் பார்த்துக்கிறீங்க செகண்ட் ஷோன்னு சொல்லி எழுதி வச்சு டிக்கெட்டு போட்டு வச்சுருந்தான். பார்த்தார் டாக்டரு, ஐயோ பாவம், எதையோ யாரையோ காப்பாற்றுறக்கா எடுத்துகிட்டு போயிட்டான் போலன்னு கொடுத்துட்டாரு. நடந்தது என்ன, அந்த செகண்ட் ஷோ படத்திற்காக குடும்பமாக போயிருந்தார்கள். திருடன் அந்த இரவு நேரத்தில் வீட்டை கொள்ளையடித்து போய்விட்டான்.
அவன் கூட அழகா திருடும்படியா செய்கிறான். என்னுடைய வாழ்க்கையில, உங்க வாழ்க்கையில காரியம் செய்ய மாறாத காரணம் என்ன? என்னுடைய வாழ்க்கையில திட்டமிடுவதில்லை. ஒரு வீடு கட்டணும்னா ஒரு இன்ஜினியரை பார்க்குறோம். எங்களுக்கு பகுதியில் ஒருவர் விசைப்படகு வைத்தார். நல்ல ஃபுல் பாடி எல்லாம் கட்டிட்டார். கடைசியாக முடியலை, அது அப்படியே இன்னொரு கையில் கொடுத்துட்டார். முடியலை. காரணம் என்ன? திட்டமிடுதல் இல்லை. திட்டமிட்டு பாருங்கள். என் குடும்பத்திற்கான காரியம் என்ன, என் தேவைகள் என்ன, என் பிள்ளைக்கான காரியம் என்ன. தேவைக்கேற்றபடி செலவு செய்யுங்கள், தேவைக்கேற்றபடி காரியங்களை செய்யுங்கள், தேவைக்கேற்றபடி தேவனிடத்தில் கேளுங்கள், கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்ன தேவனிடத்தில் திட்டங்களை கேளுங்கள். தேவனே திட்டங்களை உங்கள் இருதயங்கள் கொடுக்கும்படியே பாரப்படுங்கள். ஆண்டவர் சொல்லுவார், இதை செய், இதை செய்யாதே. உன் பின்னாக இருந்து முன்னாக வழிகாட்டுகிற தேவன் ஒருவர் இருக்கிறார். அவர் உயிரோடு இருக்கிறார். அவரிடத்தில் நீங்கள் செய்வீர்கள் என்று சொன்னார். அந்த பரிசுத்த ஆவியான உங்கள் ஆவிக்குள்ளாய் பேசுவார், தீர்க்க தரிசனமாய் பேசுவார், வேத வசனத்தின் மூலமாய் பேசுவார், சொப்பனங்கள் தரிசனங்கள் மூலமாய் பேசுவார். கர்த்தருடைய ஆவியான உங்களோடு பேசும் பொழுது அந்த காரியத்தில் இறங்குவீர்கள் என்று சொன்னால் கடைசி வரை மனிதர் கைவிடலாம், நீங்கள் நம்பும் மனிதன் கைவிடலாம், இறுதி வரை அவர் நடத்த வல்லவராய் இருக்கிறார். சங்கீதக்காரன் தாவீது சொல்கிறார், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும், சகல காரியத்திலும் வெற்றியை கொடுப்பாராக. இன்றைக்கு ஒருவேளை தம்பி வேலைக்காக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறாயோ, இன்றைக்கு கர்த்தருடைய கரத்தில் கொடு. கர்த்தர் அருமையான ஸ்தானத்தில் உன்னை அமர்த்துவா. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உங்களுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டது ஒவ்வொரு மேலும் உங்களுடைய வல்லமை இறங்குவதாக. இயேசு சுவாமி ஒவ்வொருவரும் திட்டமிடும்படியா, தகப்பனை காரியங்கள் வாய்க்கும்படியா தேவ சமூகத்தில் காத்திருக்க கற்றுக்கொடும். காத்திருக்கும் போது கர்த்தருடைய ஆவியானவர் தகப்பனே அவருடைய வழி நடத்துவீராக, வழி நடத்துவீராக, வழி நடத்துவீராக. ஒவ்வொரு காரியத்தையும் ஜெயம் உண்டாகிய கிருபதார் ஜெயம் கொடுத்து மகிழ பண்ணும். இயேசு இரட்சகரின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you.